ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. Navaratri ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாள் வழிபாடு எப்படி செய்யலாம்? கலசம் வச்சு வழிபாடு செய்கிறவங்க, குழு வைக்கிறவங்க, இது ரெண்டுமே இல்லை, எளிமையாக எப்படி வீட்டில் வழிபாடு செய்யலாம், கலசமும் இல்லாமல் குழுவும் இல்லாமல் எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப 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 முக்கியங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவராத்திரி அப்படின்றது கொண்டாட்டத்திற்குரிய காலம் மட்டும் இல்லைங்க, அம்பிகையை வழிபடுவதற்குரிய மிக முக்கியமான காலம் அப்படின்னா இந்த நவராத்திரியை சொல்லலாங்க. சிவராத்திரி சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, அம்பிகைக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. நவராத்திரியோட ஒன்பது நாட்களும் அம்பாளை வீட்டில் எழுந்தருள செய்து மனமுருகி யார் ஒருத்தர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு அனைத்து விதமான நலன்களையும் வழங்கி அவங்களோட வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தையும் அம்பாள் போக்கிடுவாள் அப்படின்றது ஐதீகங்க. நவராத்திரி வழிபாட்டினை எப்படி தொடங்கணும், எந்த நாளில் பொம்மைகளை அடுக்க தொடங்கணும், முதல் நாளில் அம்பிகையின் எந்த வடிவத்தை வழிபடணும், எந்த நிறத்தில் உடை உடுத்தி என்ன நைவேத்தியம் படைத்து வழிபட வேண்டும் அப்படின்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கலாங்க. நவராத்திரி அப்படின்றது அம்பிகை வழிபடுவதற்குரிய மிக முக்கியமான காலம். இந்த வருஷம் நவராத்திரி விழா அக்டோபர் மூணாம் தேதி தொடங்கி அக்டோபர் பதினோராம் தேதி வரைக்கும் கொண்டாடப்பட இருக்குங்க. நவராத்திரியோட முதல் நாளில் அம்பிகையோட எந்த வடிவத்தை நாம் வழிபாடு செய்யணும், நவராத்திரி வழிபாடு தோன்றிய முறை, கொலு வைக்கும் முறை, தோன்றிய வரலாறு, முதல் நாளில் அம்பிகை எந்த நிறத்தில் என்ன நெய்வேத்தியம் படைத்து வழிபடணும் அப்படின்றதையும் தெரிஞ்சு கொண்டு அதற்குரிய முறைகளை வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நவராத்திரியை கொண்டாடுவதற்கும் கொலு வைப்பதற்கும் ரெண்டு விதமான புராண கதைகள் வந்து சொல்லப்படுதுங்க. இந்த நவராத்திரி தோன்றிய வரலாறு என்ன அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வழிபாடு செய்யும்போது அதனுடைய பலன்கள் முழுமையாக நமக்கு கிடைக்குங்க. மகிஷன் அப்படின்ற எருமை ரூபம் கொண்ட அசுரனை வதம் செய்வதற்காக அம்பிகை வந்து ஒன்பது நாட்கள் தவம் இருக்கிறாங்க. பல்வேறு சக்தி வாய்ந்த வரங்களை பெற்ற அந்த அசுரனை வதம் செய்வதற்காக அம்பிகைக்கு ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொரு விதமான ஆயுதங்களை கொடுக்குறாங்க. கடைசியா அசுரனுடன் அம்பிகையை போரிட்டு அம் அவரை வந்து வதம் செய்கிறாங்க. அவள் வெற்றி கொண்ட பத்தாவது நாளையே விஜயதசமியாக கொண்டாடுறோம். இதுக்கு இன்னொரு கதையும் சொல்லப்படுதுங்க. அதாவது ராமாயணத்துல ராமன் ராவணனுடன் ஒன்பது நாட்கள் போரிட்டு பத்தாவது நாளில் வதம் செய்த நாளை தசரா பண்டிகையாக கொண்டாடும். ராவண வதம் முடிந்து மகாலய அமாவாசைக்கு அடுத்து வரும் அமாவாசையில ராமன் வந்து அயோத்திக்கு திரும்பியதாகவும் அன்னைக்கு வந்து மக்கள் தீபமேத்தி அவரை வரவேற்ற நாளையே நம்ம தீபாவளியாக கொண்டாடுவதாகவும் சொல்லப்படுதுங்க. ரெண்டு புராண வரலாற்று கதைகள் சொல்லப்படுதுங்க.
நவராத்திரி கொலு வைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, முன்பொரு காலத்துல ஒரு மன்னன் இருந்திருக்கிறாரு. அவர் வந்து காளி தேவியோட தீவிர பக்தனாங்க. ஒரு சமயம் அந்த மன்னன் நாடு ராஜ்யம் இது எல்லாத்தையும் இழந்து ரொம்ப கஷ்டப்படுறாருங்க. அப்போ மகா காளியை வந்து வழிபடுறாங்க. அப்போது மன்னன் முன் தோன்றிய காளி தேவி, இந்த நதிக்கரையில இங்குள்ள மண் மற்றும் நீரை பயன்படுத்தி என்னை சிலையாக வடித்து ஒன்பது நாட்கள் வழிபடு அப்படின்னு சொல்றாங்களாம். அதன்படி மன்னனும் வழிபடுறாருங்க. பத்தாவது நாள்ல காளி நவ கன்னியர்களையும் அழைத்து கொண்டு மன்னனுக்கு துணையாக எதிரிகளோட போர் செய்யறாங்க. அந்த போர்ல வெற்றி பெற்ற மன்னனுக்கு இழந்த அனைத்தையும் மீண்டும் கிடைக்குதுங்க. இதனால மனமகிழ்ந்து மன்னன் தன்னை போலவே மண்ணால அம்பிகையை சிலை வைத்து வழிபடும் மக்கள் அனைவருக்கும் அவர்கள் வேண்டிய வரங்கள் அனைத்தையும் வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொள்றாருங்க. அப்படியே ஆகட்டும் அப்படின்னு அம்பிகை வரமளிக்கிறாங்க. இதன் அடையாளமாக தான் மண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகளை கொலுவாக அடுக்கி வைத்து வழிபடும் முறை ஏற்பட்டது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ அதனுடைய வரலாறு பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த நவராத்திரி எப்படி தோன்றியது, இந்த நவராத்திரி கொலு வைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நம்ம சுருக்கமா தெரிஞ்சுக்கிட்டோங்க. இப்ப நவராத்திரி முதல் நாள் வழிபாடு நம்ம எப்படி செய்யணும்? அக்டோபர் ரெண்டாம் தேதியே கொலு பொம்மைகள் அல்லது கலசம் அமைத்து நவராத்திரி வழிபாட்டினை துவக்கி விடுவது பெரும்பாலானவங்களுடைய வழக்கங்க. அன்னைக்கே அம்பிகைக்கு நைவேத்தியம் வைத்து வழிபட தொடங்கணுங்க. அக்டோபர் மூணாம் தேதி நவராத்திரியோட முதல் நாள்ல அம்பிகையை சைல புத்திரியாக வழிபடணுங்க. இவளுக்குரிய நிறம் வந்து வெளிர் ஆரஞ்சு, அப்படி இல்லைன்னா பிங்க்குங்க. ஒரு கையில திரிசூலமும் மற்றொரு கரத்துல தாமரையும் ஏந்தி ரிஷப வாகனத்துல காட்சி தரும் இந்த அம்பிகைக்கு மஞ்சள் நிறத்தாலான பொருட்களை படைத்து வழிபாடு செய்யணுங்க. மஞ்சள் நிற ஆடையை நம்ம உடுத்தி கொண்டு எலுமிச்சை சாதம், வெண்பொங்கல், மஞ்சள் நிற கேசரி இதெல்லாம் நெய்வேத்தியமா படைச்சு வழிபடலாம். அதோட கடலை பருப்பு சுண்டல் படைச்சும் வழிபடலாங்க. முதல் நாள் படிக்க வேண்டிய மந்திரம் நவராத்திரியோட முதல் நாள்ல கொலு அல்லது கலசம் வைத்து அப்படின்னு எப்படி நம்ம வழிபட்டாலும் மஞ்சள் நிற மலர்களால அம்பிகைக்கு அர்ச்சனை செய்து வழிபடணுங்க. அபிராமி அந்தாதி, லலிதா சகஸ்ரநாமம், துர்காஷ்டகம், தேவி மகாத்மியம், லலிதா திரிசதி, சியாமல தண்டகம் உள்ளிட்ட ஸ்லோகங்களை படிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அபிராமி அந்தாதியை மொத்தமாக நூறு பாடல்களையும் படிக்க முடிந்தவங்க படிக்கலாம். இல்லாட்டா தினமுமே பத்து பாடல்கள் அப்படின்ற விகிதத்துல படிக்கலாங்க. முப்பெரும் தேவியரை வழிபடுவதற்கு அப்படின்னு வருஷத்துக்கு ஒரு முறை நவராத்திரி அப்படின்ற திருவிழா நடைபெறுங்க. இதுல முதல் மூன்று நாட்கள் துர்க்கை அம்மனுக்கும், அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மி தேவிக்கும், கடைசியா இருக்கக்கூடிய மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவிக்கும் கொண்டாடப்படுறது வழக்கங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பொதுவாகவே நவராத்திரி சமயங்களில் அம்மனோட போற்றிகளையும் அம்மனுக்குரிய பாடல்களையும் அபிராமி அந்தாதி பாடல்களையும் பாடி வழிபாடு செய்வோம். அப்படி வழிபாடு செய்து முடிச்சிட்ட பிறகு இப்போ சொல்கிற இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லணுங்க. வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களையும் இந்த மந்திரத்தை சொல்லுமாறு நம்ம கேட்கலாங்க. அந்த மந்திரம் என்னன்னா, ஓம் ஐம் மகேஸ்வரி தாயே நம, ஓம் சர்வ மங்களம் தருபவளே நம. ஓம் தடை நீக்கி அருள் புரிபவளே நம. ஓம் அபயகரத்தாலே நம. ஓம் ஆபத் பாந்தவளே நம. இப்படி நாம மகேஸ்வரி தாயோட மந்திரத்தை சொல்லி மல்லிகை பூவாலேயோ அரளி பூவாலேயோ இல்லை வில்வ இலைகளை பயன்படுத்தி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதன் மூலமும் மகேஸ்வரி தாயாரோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கப்பெற்று வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே மன தைரியம் அப்படின்றது உண்டாகுங்க. இந்த நவராத்திரி முதல் நாள் வழிபாட்டை கொலு வைத்திருப்பவர்களும் கொலு வைக்காமல் சாதாரணமாக வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதே வழிபாட்டு முறையை பயன்படுத்தலாம். எல்லார் வீட்டிலும் ஏதாவது ஒரு அம்பிகையோட ஃபோட்டோ இருக்குங்க. காமாட்சி அம்மனோ மீனாட்சி அம்மனோ மகாலட்சுமி தாயாரோ வராகி அம்மனோ இப்படி எந்த அம்மன் ஃபோட்டோஸ் எல்லாம் இருந்தாலும் அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த நெய்வேத்தியத்தை வச்சு இந்த பூக்களால் அர்ச்சனை பண்ணி ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு நிறங்கள் வகையில் மஞ்சள் நிற ட்ரெஸ்ஸோ இல்லை பச்சை கலர் ட்ரெஸ் கூட போட்டுக்கலாங்க. அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் மஞ்சள் கலரில் இருக்கிற நெய்வேத்தியத்தை படைச்சி வழிபாடு செஞ்சு அதை நீங்களும் சாப்பிட்டுட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போ கொலு வச்சிருக்கிறவங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சுமங்கலி பெண்களையாவது வீட்டுக்கு அழைச்சி நம்ம வந்து தாம்பூலம் கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. வசதி இருக்கிறவங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான தாம்பூலத்தை கொடுக்கலாம். அப்படி எதுவுமே கொடுக்க முடியல அப்படின்றவங்க வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூ, மஞ்சள், குங்குமம் வச்சு ஏதாவது ஒரு ஸ்வீட் வச்சு கூட நைவேத்தியமாக நம்ம கொடுக்கலாங்க. நான் எப்படி வழிபாடு செய்வேன் அப்படின்னா எனக்கு கலசம் வைக்கிறதோ இல்லை வந்து கொலு வைக்கிற பழக்கமோ கிடையாதுங்க. அதனால தினமுமே மாலை வேளையில் இந்த ஒன்பது நாட்களும் தீபம் ஏற்றி ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு அம்பிகைக்குரிய மந்திரங்களை சொல்லி அதுக்குரிய நெய்வேத்தியங்களை வச்சு அந்த பூக்கள் ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு நிறம் இருக்குது. அந்த நிறத்துக்குரிய பூக்களை வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சு என்னுடைய வழிபாடை நான் செஞ்சுப்பேங்க. ஒவ்வொரு வருஷமும் நான் இப்படி தான் செய்கிறேன். நீங்கள்லாம் யார் கொலு வைக்கிறீங்க இல்லை கலசம் வைக்கிறவங்க யாராவது இருந்தால் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேங்க. இன்றைக்கி வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களாம் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Take care and bye friends.